அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயாத் அஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பொது பலன்கள் மட்டுமே. அது உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும் பொழுது தான் இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கணக்கச்சிதமாக சொல்ல முடியும். அப்படி நீங்கள் விரும்பணும், எனக்கு வந்து தெரியணும், என் ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியணும், நான் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது என் ஜாதகத்தில், எதெல்லாம் யூஸ் பண்ணால் எனக்கு பெட்டராக இருக்கும், எந்த கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், எந்த டேஸ் கரெக்டாக இருக்காது, எந்த டேஸ் எனக்கு ரொம்ப சாதகம், இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கிறது. அதாவது வாழ்க்கையுடைய வழிகாட்டுதலுக்காக தான் ஜோதிடம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை, சுபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள். சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, ஷஷ்டி திதி, தேய்பிறை. மீன ராசி அல்லது மீன லக்னம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே வெல்லம் சாப்பிட்டு போயிட்டிங்கன்னா போதும். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தோட எஃபெக்ட்டுங்கிறது பெரிய அளவுக்கு ஒன்றும் பாதிப்புகள் கொடுக்காது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரம் சிறந்து விளங்கும். பெண்களுக்கு அருமையான மகிழ்ச்சி, சந்தோஷம் பொங்கும். கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நிறையா மக்கள் சந்திப்பு ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் இருக்கிறது. மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். தாம்பத்திய உறவு மேம்படும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக தொழிலில், வேலையில் இந்த மாதிரி விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் போகாமல் வீட்டில் ரொம்ப சும்மா ஜாலியாக உட்கார்ற மாதிரி இருக்கும். நல்லா சாப்பிடுவீங்க. ரொம்ப சுவையான உணவை உட்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலையே இல்லாமல் ஒரு ரிலாக்ஸ் மோடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெண்களுக்கு பயங்கரமான வேலை இருக்கும். ஏதோ ஒரு வேலையை இழுத்து போட்டுன்னு பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு வேளை உங்கள் வீட்டில் வேலைக்காரங்க இருந்தாங்க, நீங்கள் சமையல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒன்றை போட்டு மனசில் இது எப்படி பண்ணணும், அதை எப்படி பண்ணணும்னு விஸ்தீரணம் பண்ணக்கூடிய, இல்லைன்னா குழந்தைகளோட விளையாடுறது, இல்லை பெட்ஸ் கூட விளையாடக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த நாள் ரொம்ப அதிகமாக இருக்குது. மூன்று நட்சத்திரக்காரங்களும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. தாயார் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகமான இன்ட்ரெஸ்ட் ஏற்படும்.
ஃபேமிலிக்குள்ளே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், இல்லை நல்ல ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வர்றது, இல்லை ஒரு ஃபிலிம் பார்க்குறது, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் பண்ணுவீங்க. மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் பெண்களுக்கு மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரங்களும் இன்றைய நாள் கண்டிப்பாக உங்களுடைய மனசு சந்தோஷப்படக்கூடிய வகையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், தாயார் வழிபாடு பண்ணுங்கள், அம்மா வழிபாடு பண்ணுங்கள், பெரியவங்களுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இன்றைய நாள் ரொம்ப பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கண்டிப்பாக பெறுவீங்க. ராசியா நிறம் சிகப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண் வீடு மனை வாகனங்கள் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். பல கடை வச்சிருக்கிறவங்க, காய்கறி கடை வச்சிருக்கிறவங்க, அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய நபர்கள், இல்லை உபயோகிக்கக்கூடிய நபர்கள், இல்லைன்னா ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஆள், இவாளுக்கெல்லாம் ரொம்ப யோகமான காலகட்டங்கள். நிறையா பேருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு பொருளாதாரத்தை நோக்கியே இருக்கும். இன்றைய நாள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுவீங்க. லக்ஸுரியான ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு ப்ராப் பிராப்தம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். யார்கிட்டயார் பணம் கொடுத்துருந்தீங்க வாங்கணும்னா இன்றைய நாள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ரத்த பந்த உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போயிடும். ஒரு பெண் மூலியமாக அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஜோரான நாளாக இருக்கப்படுது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு லைட்டாக நெஞ்சு சளி கட்டிக்கூடிய வாய்ப்புகளுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஃபேமிலியோட ஒரு பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், உடற்பயிற்சியில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு சில பேர் யோகா பண்ணணும்னு டிசைட் பண்ணுறது, இல்லை உடம்பு எப்படியார் வளர்ச்சி கிளர்ச்சி எதாவது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நல்ல நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். மனசை விட்டு பேசி சந்தோஷமாக மகிழக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஆனால் பிரயாணத்தினால் இன்றைய நாள் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய நாள் பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்கள், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஏற்றம் உண்டு. யார்கிட்ட பேசினாலும் அப்படியே ஆன்னு வாயை பொளந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்கர்ஷணமாக பேச போறீங்கன்னு சொல்லலாம். உங்களுடைய முக லட்சணம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எது எடுத்தாலும் சரி, இது என்னால் பண்ண முடியும் செய்ய முடியும்னு ஒரு நம்பிக்கை பிறக்கும். நீங்கள் பேசுனீங்கன்னாவே அதுக்கு ஜெயிச்சிடும். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இது என்னால் பண்ண முடியுமா அப்படிங்கக்கூடிய திங்கிங்கே தேவையில்லை, இம்மீடியட்டாக நடக்கும். மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை நோக்கி நீங்கள் பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தானாக தேடிக்கொள்வீர்கள் சொல்லலாம். குடும்பத்தில் நிறைய நன் அந்யோன்யமான விஷயங்கள் நடக்கும். நல்லா பேசுவீங்க, தேவையான பண வரவும் இருக்கும். அதே மாதிரி சுப செலவுகள் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்திற்காக சில விஷயங்கள் பண்ணுவீங்க. மூன்று நட்சத்திரக்காரங்க இன்றைய நாள் கண்டிப்பாக காமதேனு வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸும் நினைப்பாங்க. என்ன ஓட்டங்களில் கருத்து வேறுபாடுகள் வராது, என்ன ஓட்டங்களில் மாற்றங்கள் வராது. சந்தோஷம் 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 மட்டுமே மிக அதிகமாக இருக்கும். நிறைய பேர் நட்பு வட்டாரங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் இன்றைய நாள் ஏற்பட போகிறதுன்னு சொல்லலாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். அந்த கேது இருக்கிறனால சின்ன சின்ன கன்ஃபியூஷன் வந்துட்டு போகும். அதெல்லாம் நீங்கள் பெருசாக பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. மூன்று நட்சத்திரக்காரங்கள் இன்றைய நாள் யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். மஞ்சள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சிரேஷ்டமாக இருக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக மனசில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் செலவுகளாக போகும். சுப செலவுகள் நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு ஏதாவது முக்கியமான ஆடம்பரமான செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள், ஆடம்பரமான பொருளை வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம், கிரெடிட் கார்டில் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது, எக்ஸ்ட்ராவில் வட்டிக்கு கடன் வாங்கக்கூடிய பிராப்தம், எலக்ட்ரானிக்ஸ் வாங்கக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. It's all business. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சா மட்டும்தான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு ஏதாவது தேரும். முக்கியமான பயணங்களை தவிர்ப்பது நல்லது. என்னால் முடியும் சொல்லிட்டு முடியாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் எதையுமே கமிட்மெண்ட்டாக சொல்லாமல் இருக்கிறது நல்லது. மூன்று நட்சத்திரக்காரங்கள் இன்றைய நாள் கரூர் தான் தோன்றி மலை வெங்கடாச்சலபதி வழிபாடு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக ஒரு சில தொல்லைகள் வந்து நீங்கும். மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாமே காணாமல் போவாங்க. உடல்நிலைகள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்தால் கூட அதெல்லாம் சரியாக போயிடும். நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்களாம் உங்கள் வீட்டுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யதார்த்தமாக பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு கேட்ட பணம் வரவும் சரி, கையில் கொஞ்சம் லிக்விட் கேஷ், கையிருப்பு பணம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது பாக்கெட் மணின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல ஒரு இடத்துல உங்களுடைய பர்ஸில் இருக்கிற பணம்னு சொல்லலாம். ஒரு இடத்துல உங்கள் பேங்க்கு இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒன்றில் வச்சுருப்பீங்க. அது இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு உங்கள் நட்புக்காக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு அது வரவும் செய்யும், ஒரு கிஃப்டாக வரவும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய மூன்று நட்சத்திரக்காரங்கள் இன்றைய நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். நிறையா பேருக்கு வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உட்காந்து பிளான் பண்ணி அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஒரு வேலையும் இல்லை, நான் சும்மா உட்காந்துருந்தான்னு வீட்டில் சொன்னாலுமே ஏதோ ஒரு வேலையில் நீங்கள் இன்வால்மெண்ட்டாகவே இருப்பீங்க இன்றைய நாள். அது யாருனாலையும் தடுக்க முடியாது. வீடு க்ளீன் பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது, யாரோ ஒருத்தர் வந்து வீட்டில் வந்திருப்பாங்க, அவங்கள உட்கார வச்சு பேசுறது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வேலையில் நீங்கள் இன்வால்வ் பண்ணிட்டுருப்பீங்க. அந்த இடத்துல வந்து உங்களுடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை மாற்ற முடியாது.
இன்றைய நாள் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் நல்ல பிராப்தங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மகா நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த நம்பிக்கையின் வழியாக உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தேடி வரும். ஒரு ரெஃபரன்ஸ் மூலிமா ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. யோகமும் அனுகூலமும் நிறைந்த ஒரு பொன்னான நாளாக இன்றைய நாள் மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரங்க இன்றைய நாள் கண்டிப்பாக நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தேன் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நல்லா தூக்கம் வரப்போகுது, நல்லா சாப்பிட போகிறீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு ட்ராவல் பண்ணிட்டு வர்றது, இல்லை சும்மா உட்காந்து டே ட்ரீமிங்னு சொல்லுவோம், எதையோ நினச்சிட்டு உட்காந்துருக்கிறது. நிறைய பேருக்கு தூக்கம் ரொம்ப அதிகமாக வரும். எப்படி பார்த்தாலுமே இன்றைய நாள் ரொம்ப ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு வந்து உங்களை பற்றி நீங்கள் நிறைய திங்க் பண்ணக்கூடிய, அந்த அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அதிகரிக்கும். அந்த அனலைசிங் கெப்பாசிட்டிங்கிறது உங்கள் மனசில் அதிகரிக்கும். இன்டராஸ்பெக்ஷன்னு சொல்லுவோம். அதாவது உங்களை பற்றி நீங்கள் நான் என்ன பண்ணுறேன், என் எதுக்காக இது பண்ணேன், எது இது பண்ணலைன்னா நான் எப்படி பண்ண போகிறேன், ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. யோகமான பலன்கள் இன்றைய நாள் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். வீடு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உங்களுடைய உறக்கமும் முக்கியம். அந்த உறக்கம் இன்றைய நாள் நல்லா இருக்கப்படுது. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கப்படுது. பெரியவங்களுடைய அனுகிரகம் நல்லா இருக்கப்படுது. பெரியவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கப்படுது. ரொம்ப பெரிய ஏற்றமும் அனுகூலமும் நிறைந்த நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மூன்று நட்சத்திரக்காரங்கள் இன்றைய நாள் கண்டிப்பாக முருகன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு தள்ளி தள்ளி போயின்னு இருக்கோம், அதெல்லாம் இன்றைய நாள் பிடிச்சி ட்ரை பண்ணாதீங்க, அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். வீட்டில் தேவையே இல்லாத முடிஞ்சு போன காரியத்தை பற்றி பேசக்கூடாது. ஒருத்தர் சொல்லி முடிக்கிற வரைக்கும் பதட்டப்படக்கூடாது. ஒருத்தர் சொல்லி முடிக்கிற வரைக்கும் அது என்னன்னு மறுபடியும் அவங்கள கிராஸ் பண்ணக்கூடாது. அதாவது அவங்க பேசும்பொழுது இன்டர்வென் பண்ணாமல் இருந்தாவே இன்றைய நாள் நீங்கள் நல்லா இருப்பீங்க. தேவையே இல்லாத ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சுன்னா ஜம்முன்னு ஒரு பால் பாயசம் பண்ணி வீட்டில் சாப்பிடுங்க. மனசும் சாந்தியாக இருக்கும், ஃபேமிலியும் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஏற்படும். மூன்று நட்சத்திரக்காரங்க இன்றைய நாள் பிரத்யங்கரா தேவி வழிபாடு பண்ணிங்கன்னா மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலம் தரும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் அந்த லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு நன்னா இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம், மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலங்களும் நிறைந்த ஒரு அருமையான நாளாக இருக்கப்படுது. எல்லா ராசி அல்லது எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குடும்பத்து ததாஸ்திரன்றி. வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.